Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீதிமானுக்கு தான் இன்றைக்கு அநேக துன்பங்களும் தீங்கும் வருகிறது. ஆனால் கர்த்தர் நம்முடன் இருந்தால் மழை போன்ற துன்பங்களும் பனி போல உருகி போகும். தேவனை சார்ந்து வாழுகிற ஒவ்வொருவருக்கும் இரக்கம் காண்பிப்பவர். எல்லா காரியத்திலும் நீங்கள் பரிசுத்தமாக இருந்து தேவனுக்கு நீதிமானாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் விலக்கி காப்பார். இன்றைக்கு பார்த்தோமானால் தேவனை அறியாதவர்கள்தான் பிறருக்கு தீங்கு செய்து கொண்டு தன் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனை அறிந்தவர்களில் சிலர் தான் செய்வது தீமையான காரியம் என்று கூட தெரியாமல், நான் எப்படியாவது அவனை தாழ்த்தி நான் உயர வேண்டும் என்று பிறருக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் தெரிந்து கொண்ட என் மகனே, மகளே, நீ செய்வது எனக்கு பிடிக்காத காரியம் என்று. பிரியமானவர்களே, தேவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படியுங்கள். அப்போது உங்களுக்கு வருகிற எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஒருவேளை என் சத்துருக்கள் என்னை விரோதமாய் நினைத்து எனக்கு தீங்கு செய்கிறார்கள் என்று சொல்கிறீர்களா? பயப்படாமல் தேவனுடைய கரத்தில் ஒப்புவித்து விடுங்கள். அவர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உங்கள் ஆத்துமாவையும் காப்பார். ஆமேன்.